இப்போது.com வழங்கும் கைபேசி கபாலி. ஐமுகோ தேஜாக்கோ தூக்குறாங்க பல்லாக்கு, தேர்தல் வர போகுது, யாரு மாற்றம் தர போறது?
ஐமுக்கு தேஜாக்கு பாஜகன்னு என்னடா பாட்டு இது?
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி தான் அப்படி சொன்னேன். ஆமா, பாஜகன்னு நீ எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
2016 எலெக்ஷன்ல பாஜக தலைமையில பலமான கூட்டணின்னு தமிழிசை அக்கா தான் பேட்டி கொடுத்திருக்காங்களே.
அன்புமணிய தேஜாக்காவோட முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்க முடியாது அப்படின்னு அக்கா சொல்லி இது கவனிச்சா?
கவனிச்சேன் கவனிச்சேன். இதோட 4வது முறையா சொல்றாங்க, அன்புமணியை ஏத்துக்க மாட்டோம், அன்புமணியை ஏத்துக்க மாட்டோம்னு. அஞ்சு பேர் இருக்கிற பிஜேபி அன்புமணியை ஏத்துக்கலனா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க?
ஐவாத ஐவாதம்மா, அவங்கள இவங்க ஏத்துக்குவாங்களோ, இவங்கள அவங்க ஏத்துக்குவாங்களோ, மக்கள் யாரை ஏத்துப்பாங்கன்னு எலெக்ஷன் வந்தாதான் தெரிய போகுது.
பாஜக மதவாத கட்சி, தலித் மக்களுக்கு எதிரான கட்சின்னு தப்பு தப்பா பிரச்சாரம் பண்றாங்கன்னு தமிழிசை சொல்றாங்க.
ராமதாஸ் அன்புமணியும் கூட இதே டைலாக் தான் விட்டுனுக்குறாங்க, நாங்க ஜாதி கட்சி இல்லை, நாங்க ஜாதி கட்சி இல்லைன்னு.
ஆமா ஆமா, அவங்க யோகிதை தான் ஊருக்கே தெரியுமே. இதனை பற்றிய விரிவான செய்திகளுக்கு இப்போது.com இணையதள பக்கத்தை பார்க்கவும். இப்போது.com ippodhu.com.